வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சட்னி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் அருமையாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லேசாக வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலரில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ப்ரௌன் கலரில் வதக்கணும்னா சட்னியோட கலர் மாறிடும். அதனால் லேசாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், அமர்த்திடலாம். இப்போ வதக்குனதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சாச்சு, பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் தண்ணியாக சேர்க்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான தேங்காய் இல்லாத சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி. ஸோ டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.